நிலநடுக்கம் போன்ற அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் வகையில் வீடுகள் பாதுகாப்பாக கட்டப்படுவதை உறுதி செய்வதற்கு ஈராயிரத்து இருபத்தைந்து நகர்ப்புற புதுப்பித்தல் சட்ட மசோதா அவசியம் என்கிறார் வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் Nga Kor Ming. அண்மைய காலமாக பல பகுதிகளில் நிலநடுக்கங்கள் உணரப்பட்டு வருவதை அவர் சுட்டிக்காட்டினார். ஆகஸ்ட் இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் ஜொகூர் சிகாமாட்டில் நான்கு முறை நிலநடுக்கங்கள் ஏற்பட்டதை அடுத்து வரக்கூடிய அபாயத்தை மலேசியா இலகுவாக எடுத்துக்கொள்ள முடியாது என்றார் அவர். ஈராயிரத்து பதினாறு முதல் அனைத்து புதிய கட்டடங்களும் மலேசிய கட்டுமான தொழில் மேம்பாட்டு வாரியமான சிஐடிபியின் பாதுகாப்பு தரங்களுக்கு கட்டுப்பட வேண்டும். இதில் ரிக்டர் அளவுகோலில் ஏழு அல்லது அதற்கு மேற்பட்ட நிலநடுக்கங்களை தாங்கும் திறன் அடங்கும் என்று Nga Kor Ming விளக்கினார். இருப்பினும் அதற்கு முன்பு கட்டப்பட்ட பல கட்டடங்கள் நிர்ணயிக்கப்பட்ட பாதுகாப்பு தரங்களை பூர்த்தி செய்யவில்லை என்றும் நிலநடுக்கம் ஏற்பட்டால் இடிந்து விழும் அபாயத்தில் இருப்பதாகவும் அவர் கூறினார். எனவேதான் நமக்கு இந்த மசோதா தேவை. பொது பாதுகாப்பே அரசாங்கத்தின் முன்னுரிமை. இந்த விஷயத்தில் எந்த சமரசமும் இல்லை என ஒரு சிறப்பு செய்தியாளர் கூட்டத்தில் அவர் கூறினார்.
Bangunan bertingkat, okay, bangunan baru yang dibuat sejak dua ribu enam belas. Dia perlu mampu bertahan. Okey, gempa bumi Richter scale tujuh dan ke atas. tujuh dan ke atas. Itulah sebabnya, antara sebab mengapa Akta P S B ini diperlukan. Kerana kita banyak bangunan tu yang sebenarnya langsung tidak, ha, sebelum dua ribu enam belas. Okay, dah sampai satu tahap, jika gempa bumi, mesti runtuh. So this is one of the reason why you need Urban Renewal Act. Okay, keselamatan. Saya nak tegaskan. Okay, public safety is our top priority. Dalam soal ini, tiada compromise. Keselamatan awam top fokus kepentingan. Sebab itu, kita harap di mana mulai hari ini, rakyat Malaysia kena belajar daripada rakyat Jepun. Okay, ada, ada perasaan prevention is better than cure. Sentiasa bersiap sedia dan belajar. What if gempa bumi berlaku? Apakah langkah yang perlu kita ambil? Itu, it take a whole nation approach. I do not want it to be politicized. It take a whole nation approach. Bila dah berlaku gempa bumi, touch wood, dekat Putrajaya, bangunan ini runtuh, tidak ada siapa-siapa pun akan terselamat. Betul tak? So it is uh, everyone shared responsibility.
Tanggungjawab bersama.
நேற்று மக்களவையில் அம்மசோதா இரண்டாவது வாசிப்புக்கு விடப்பட்டாலும் அதன் மீதான விவாதமும் வாக்கெடுப்பும் அடுத்த அமர்வுக்கு ஒத்திவைக்கப்பட்டன. ஆளுங்கட்சி, எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொது சமூக அமைப்புகளிடம் இருந்து ஆட்சேபனைகளை பெற்றதால் அம்முடிவு எடுக்கப்பட்டது. எதிர்ப்புகளை தொடர்ந்து குறைந்தது எண்பது விழுக்காட்டு உரிமையாளர்களின் ஒப்புதல் தேவைப்படும் வகையால் புதிய ஒப்புதல் வரம்புடன் சட்டம் திருத்தப்படும் என ஙா கோர் மிங் கூறியதாகவும் தெரிய வருகிறது. முன்னதாக அம்மசோதா சில வகையான கட்டடங்களுக்கு குறைந்த ஒப்புதல் வரம்பை முன்மொழிந்தது. அதாவது முப்பது ஆண்டுகளுக்கும் மேலான கட்டடங்களுக்கு எழுபத்தைந்து விழுக்காடு மற்றும் கைவிடப்பட்ட அல்லது பாதுகாப்பற்ற கட்டிடங்களுக்கு ஐம்பத்தோரு விழுக்காடு மட்டுமே. சபா பர்னாமில் உள்ள பள்ளி விடுதி ஒன்றின் மூன்றாவது மாடியில் இருந்து விழுந்ததாக நம்பப்படும் மூன்றாம் படிவ மாணவரின் வழக்கு தொடர்பான விசாரணைக்கு உதவ பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சிலாங்கூர் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி தெரிவித்தார். கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் சம்பவத்துடன் நேரடியாக தொடர்புடையவர் என்றும் அவரின் அடையாளத்தை இதுவரை போலீசார் வெளியிடவில்லை என்றும் அறியப்படுகின்றது. மேலும் சம்பவத்தில் காயமடைந்த மாணவரின் நிலை குறித்த தகவல்களை தொடர்ந்து பெறுமாறு சுங்காய் அயர்தவார் மாநில உறுப்பினர் டத்தோ ரிசாம் இஸ்மாயில் அறிவுறுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டார். பாதிக்கப்பட்ட மாணவரின் குடும்பத்தினரை சந்தித்து மாநில அரசு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய தயாராக இருப்பதாகவும் முழுமையான விசாரணை நடைபெற மாநில அரசு உறுதியாக நிற்கும் என்பதையும் தெரிவித்துள்ளது. மேலும் பொது சுகாதார நிர்வாக குழுவின் உறுப்பினர் ஜமாலியா ஜமலுடீன் சம்பவத்துடன் தொடர்பான மருத்துவ முன்னேற்றங்கள் குறித்த தகவல்களை சிலாங்கூர் மாநில சுகாதாரத்துறையிடம் இருந்து பெறுவார் என்றும் அறியப்படுகின்றது. இதற்கிடையில் ஆகஸ்ட் இருபத்தாறு செவ்வாய்க்கிழமை நடந்த இந்த சம்பவத்திற்கு பிறகு பதினைந்து வயதான அமாட் இர்ஃபான் அமாட் அனாஃபி தற்போது சுங்கைபுலு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் தலை சிறந்த ஹோல்சேலர் மற்றும் ஆன்லைன் வியாபாரிகள் ஒன்று கூடும் கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சகட்டம் South East Asia Deepavali Festival Trade Expo மூன்று செப்டம்பர் தொடங்கி ஏழு செப்டம்பர் வரை சுத்ரா மால், ஜோஹர் பாரு, ஜோஹரில் கோலாகலமாக நிறைய பெருவிழாக்கள் காத்துக் கொண்டிருக்கின்றது. உணவு பெருவிழா இன்னும் ஏகப்பட்டதுங்க. வாங்க, மகிழ்ச்சியா ஒரு பொழுதை கழிக்க ஒரு நன்னாளுங்க. சுத்ரா மால், ஜோஹர் பாரு, ஜோஹரில் எண்பது சதவிகித கழிவு. Big sale, big discount.
பாலியல் வன்கொடுமை கும்பலிடம் இருந்து இரண்டு கைக்குழந்தைகள் உட்பட ஐந்து குழந்தைகளை போலீசார் மீட்டுள்ளதாக புக்கிட் அமான் குற்றப்புலனாய்வுத்துறை இயக்குநர் டத்தோ எம் குமார் தெரிவித்தார். இரண்டு மாதங்கள் முதல் ஐந்து வயதுடைய அந்த குழந்தைகளை சமூக வலைதளங்கள் மூலமாக அந்த கும்பல் விற்பனை செய்துள்ளதாக நம்பப்படுகிறது. மீட்கப்பட்ட குழந்தைகள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக நம்பப்படுகிறது. கர்ப்பிணி தாய்மார்களுக்கு தங்கள் குழந்தைகளை தத்தெடுப்பதற்கு ஆயிரத்து ஐநூறு ரிங்கெட் முதல் மூவாயிரத்து ஐநூறு ரிங்கெட் வரை வழங்குவதே கும்பலின் செயல்பாடாக அமைந்ததை போலீஸ் கண்டுபிடித்துள்ளதாக இன்று ஜொகூர் போலீஸ் தலைமையகத்தில் நடந்த செய்தியாளர் கூட்டத்தில் குமார் தெரிவித்தார். அவர்கள் தாய்மார்களுக்கான மருத்துவ கட்டணத்தை செலுத்தி செல்லுபடியாகும் பிறப்பு சான்றிதழை பெற தேசிய பதிவுத்துறைக்கு அழைத்து செல்வார்கள். பின்னர் குழந்தைகள் பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை தயாரிக்க பயன்படுத்தி டார்க் வெப் மற்றும் உலகம் முழுவதிலும் இருந்து சந்தாதாரர்களை கொண்ட ஒரு Telegram குழுவில் பதிவேற்றுகின்றனர். ஜொகூர் பாருவில் இருபத்தி ஒன்பது வயது தொழில்நுட்பாளர் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து ஒரு மாத கால நடவடிக்கைக்கு பிறகு அக்கும்பல் முறியடிக்கப்பட்டது. சந்தேக நபரிடம் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட தொலைபேசியில் டஜன் கணக்கான குழந்தைகளின் பாலியல் துஷ்பிரயோக வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை கண்டறியப்பட்ட தகவலையும் குமார் வெளியிட்டார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
நாட்டில் அதிகரித்து வரும் பகடிவதையினால் பாதிக்கப்படுவோருக்கு நீதி கிடைப்பதற்கும் இது குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்தில் பகடிவதை வேண்டாம் என்ற தலைப்பிலான பிரச்சாரத்தை மஇகா தேசிய இளைஞர் பகுதி தொடங்கியுள்ளது. பகடிவதையினால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சாட்சிகளுக்கு அதிகாரம் அளிப்பதை நோக்கமாக கொண்டு இந்த பிரச்சாரம் தொடங்கப்பட்டுள்ளது. பகடிவதையினால் பாதிக்கப்பட்டவர்கள் அச்சத்தினால் அல்லது நம்பிக்கையின்மை காரணமாக அமைதியாக இருப்பதால் இந்த விவகாரத்தை தீர்ப்பது கடினம் என மஇகாவின் தேசிய இளைஞர் பிரிவு தலைவரான அரவிந்த் கிருஷ்ணன் தெரிவித்தார். மௌனம் சட்டப்பூர்வமாக தவறாக கருதப்படலாம் என்றும் இதுபோன்ற சம்பவங்களை புகார் செய்வது அனைவரின் பொறுப்பு என்று இன்று வணக்க மலேசியாவிடம் அவர் வலியுறுத்தினார்.
இது அவேர்னஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா பி புள்ளி பண்ணுறவங்க வந்து புள்ளி பட்டவங்க வந்து பேச மாட்றாங்க. அவங்கவுங்க தான் தாயார்கிட்டயோ இல்லாட்டி இந்த ஹாட்லைன் நம்பருக்கு அடித்தாலே இந்த இந்த கேஸ் சால்வ் ஆகும். ஸோ யார் வந்து டிப்ரெஷனில் இருக்காங்களோ, புள்ளி பட்டவங்க, இல்லாட்டி புள்ளி பட்ட தெரிஞ்ச ஆளாக இருந்தாலும் அவங்க சம்மந்தப்பட்டவங்க பேசினா கூட, சி அவங்க வந்து புள்ளி பண்ணிருக்க மாட்டாங்க, ஆனால் வந்து பக்கத்தில் நின்று இருப்பாங்க. அவங்க பேச பேசினா கூட நம்மளுக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சிடும். ஸோ நம்மளுக்கு அது ஒரு தீர்வு காண மஇகா இளைஞர் பற்றி எப்போதும் முன்னெடுப்பு. நம்ம ப்ரிவென்ட் ப்ரிவென்ஷன் தான் பற்றி பேச முடியும். நீங்கள் அவேர்னஸ் இப்போ வச்சுக்கோமே, அரசாங்கம் என்ன செய்ய, லா இருக்குது, அது வழி நடத்த போலீஸ் இருக்குது, எல்லாம் ரெடியாக இருக்காங்க. ஏன் நம்ம வந்து ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சோன்னு தான் தெரியுது. ஏன்னா நடக்கிற முன்னுக்கு வந்து யாரும் பேசுறது
இதனிடையே பகடிவதையில் ஈடுபடுவோர் குறித்து பொதுமக்கள் போலீசிற்கு தகவல் வழங்க வேண்டும் என்பதோடு போலீசிற்கு சாட்சியம் வழங்குவதற்கும் அவர்கள் முன்வர வேண்டும் என அரவிந்த் கேட்டுக்கொண்டார்.
உங்களை மட்டும் பாதிக்கல, ஒட்டுமொத்த சமுதாயமே பாதிக்குது. ஓகே, போலீஸ் விஷயத்த போலீஸ்க்கு விடுங்க. நீங்கள் வந்து அட்வைஸ், உங்களுக்கு ஏதாச்சும் எவிடன்ஸ் இருந்துச்சுன்னா நேராக போலீஸ் ஸ்டேஷன் ஏறி அதை சொல்லுங்கள். அந்த திராணி இருந்துச்சுன்னா அங்கே போய் சொல்லுங்கள். நீங்கள் வந்து உடனே இவங்களை பின் பாயிண்ட் பண்ணி இங்கே பின் பாயிண்ட் பண்ணிவிட்டு இது சொல்லக்கூடாது. இன்னொன்று வந்து நான் போலீஸ்காரங்களை என்ன வலியுறுத்துறேன்னா, தயவு செய்து if they are misleading the case, இது மாதிரி கேஸ் இது ஒரு இது இவங்களை வந்து ஒரு நடவடிக்கை எடுங்க இவங்க மேலே, அப்போ தான் வந்து இது குறையும். Must set a precedent. இது மாதிரி செஞ்சால் police will take action. You know responsibility வந்து ஒரு விஷயத்தை பின் பாயிண்ட் பண்ணுறது மட்டும் இல்லை, ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து ஒரு கேஸை வந்து அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி முழுமையாக வந்து என்ன சொல்கிறாங்களோ அதுக்கப்புறம் வந்து ஜட்ஜ் பண்ணி செய்கிறது தான் அதுவும் ரெஸ்பான்சிபிலிட்டி.
எதிர்காலத்தில் பகடிவதை பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு பொதுமக்கள் பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டியது அவசியம். அதேவேளையில் பகடிவதையினால் பாதிக்கப்படுவோருக்கு நீதி கிடைப்பதற்கான நடவடிக்கையிலும் போலீஸ் தீவிர முனைப்பு காட்ட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். பதினொன்று வயது சிறுமியை கற்பழித்ததாக சிரம்பான் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் தங்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட குற்றச்சாட்டை நான்கு ஆடவர்கள் மறுத்தனர். கடந்த வாரம் ஜம்பூலில் உள்ள ஒரு வீட்டில் இக்குற்றத்தை புரிந்ததாக இருபத்தொன்றுக்கும் நாற்பது வயதுக்கும் இடையிலான அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டது. மஜிஸ்ட்ரேட் டத்தின் சுரிதாபுடின் முன்னிலையில் அவர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டு தனித்தனியே வாசிக்கப்பட்டது. ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி காலை பதினொன்று மணிக்கும் மாலை மணி மூன்று முப்பதுக்கும் இடையே அவர்கள் ஜெம்பூல் தாமான் மிராந்தி பஹாவில் உள்ள ஒரு வீட்டில் இக்குற்றத்தை புரிந்ததாக கூறப்பட்டது. மேலும் அந்த நால்வரில் இருபத்தோரு வயதுடைய இளைஞன் பாதிக்கப்பட்ட சிறுமியை கடந்த ஜூன் மாதம் காலை மணி பதினொன்று முப்பது அளவில் ஜெம்பூல் தாமான் ஏசிபியில் உள்ள மைதானத்திற்கு முன் ஒரு பெருடுவா மைவி காரின் பின் இருக்கையில் கற்பழித்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டான். மேலும் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி காலை பதினொன்று முப்பது மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை ஒரு வீட்டில் பன்னிரண்டு வயதுடைய மற்றொரு சிறுமியையும் கற்பழித்ததாக குற்றம் சாட்டப்பட்டான். மூன்று குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கிய அந்த ஆடவனுக்கு முப்பதாயிரம் ரிங்கேட் ஜாமீன் அனுமதிக்கப்பட்டது. குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் கூடியபட்சம் இருபது ஆண்டுகள் சிறை மற்றும் பிரம்படி வழங்கப்படும் தண்டனை சட்டத்தின் முன்னூற்று எழுபத்தாறு ஒன்றின் கீழ் அவர்கள் அனைவர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டது. இதர இருவருக்கு பத்தாயிரம் ரிங்கேட் ஜாமீனும் மற்றொரு ஆடவனுக்கு ஐயாயிரம் ரிங்கேட் ஜாமீனும் அனுமதிக்கப்பட்டது. இவர்கள் மீதான குற்றச்சாட்டு அக்டோபர் பதினைந்தாம் தேதி மீண்டும் மறுவாசிப்புக்காக செவிமடுக்கப்படும்.
மலாக்கா மால் லோபோ ஆயக்குரோ மலாக்காவில் இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட் வரை நம்ம ஜிஎம் இந்தியன்ஸ் பிரம்மாண்டமாக வழங்கும் Malacca Global Mega Deepavali Expo. Wholesale விலையில் எயிட்டி பர்சன்ட் வரையில் டிஸ்கவுண்ட். பெண்களுக்கான சாரி, குர்தா, குர்த்திஸ், பஞ்சாபி சூட்ஸ், லெஹங்கா, ஆண்களுக்கான குர்தா, வேட்டி சட்டை, ஷெர்வானி என பாலிவுட், கோலிவுட் லேட்டஸ்ட் டிசைன்ஸ். அது மட்டும் இல்லைங்க, வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான ஃபுட் காத்திருக்கு. மலாக்கா மால் லோபோ ஆயக்குரோ மலாக்காவில் தீபாவளி ஷாப்பிங் செய்ய திரண்டு வாருங்கள்.
பாயாலப்பா சுங்கை அரா தாமான் துனாஸ் மூடாவில் மனைவியை வெட்டிய ஆசிரியர் தனிப்பட்ட நபரிடம் கடன் வாங்கியதாக வெளியான குற்றச்சாட்டுகளை காவல்துறை முற்றிலும் மறுத்துள்ளது. சந்தேக நபர் ஆன்லைனில் வாங்கிய பொருட்களின் தவணை செலுத்தவும் பங்கு முதலீட்டிற்காக வங்கி கடன் பெற்றிருந்தது ஆகிய அனைத்தும் முதற்கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது.
சந்தேக நபர் தனிப்பட்ட முறையில் ஒருவரிடம் கடன் பெற்றார் என்ற குற்றச்சாட்டு உண்மையல்ல என்றும், மாறாக அவர் ஒரு சட்டப்பூர்வ நிதி நிறுவனத்தின் மூலம் வங்கி கடன் பெற்றுள்ளார் என்பதையும் போலீஸ் தரப்பு விளக்கியது. மேலும் அத்தம்பதியினருக்கு இடையே ஏற்பட்ட தகராறின் காரணம் கடன்தான் என்பதை காவல்துறை விசாரணை உறுதி செய்துள்ளது. கடந்த புதன்கிழமை அதிகாலை நடந்த இந்த சம்பவத்தில் இருபத்தி எட்டு வயது மனைவியை கழுத்தில் வெட்டி காயப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் சந்தேக நபர் தன்னையும் அதே கத்தியால் காயப்படுத்திக் கொண்டார். தற்போது இந்த வழக்கு தண்டனை சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருகின்றது.